வணக்கம் நண்பர்களே. திருப்பட்டூர் கோயில் வரிசையில் இன்னைக்கு மூன்றாவது மற்றும் கடைசி கோயிலை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பழமையான ஒரு சிறப்பு மிக்க நம் காவல் தெய்வமான ஐயனாரோட கோயில் தான் ஸ்ரீ அரங்கேற்ற அய்யனார் கோயில். தேவிகளான பூரணகலை மற்றும் புஷ்பக்கலையோட ஐயனார் இங்கே வீற்றிருக்கார். கோயில் ராஜகோபுரம் மற்றும் கோபுரத்தோடு அமைஞ்ச ஒரே ஐயனார் கோயில். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட முன்புறத்திலேயே ஐயனாரின் வாகனமான யானை அமைஞ்சிருக்கு. இது ஒற்றை கல்லினாலான ஒரு மிக பழமையான யானை. அந்த சிற்பத்தை பார்க்கும்போதும் அதோட பழமை தெரியுது. இந்த கோயிலோட நேர் எதிர்த்தாற் போல எந்த ஒரு கதவும் கிடையாது. இருக்கின்ற அந்த சிறிய ஜன்னலின் வழியாக பார்த்து தான் நம்ம வேண்டுதல் செய்யணுங்கிறது ஐதீகம். ஐயனாருக்கு தேங்காய் வந்து இங்கே அபிஷேக பொருளாக கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஏற்ற மாதிரி தேங்காய் உடைக்கிறாங்க. இவர் கல்விக்கான ஒரு கடவுள். இதுதான் ஐயனார். பூரண மற்றும் புஷ்பக்கலையோடு அமர்ந்திருக்கும் ஐயனார். இவர் ஒரு கையில் ஞான உலா அப்படிங்கிற ஓலைச்சுவடியோடு அமர்ந்திருக்கிறார். இவர் கல்விக்கான கடவுளாக இங்கே வீற்றிருக்கிறார். கல்விக்கு வேண்டுதல் பண்ணுறவங்க தேங்காய் வாங்கி ஒவ்வொரு எண்ணிக்கையிலையும் உடைக்கிறப்போ அதோட பலன் கிடைக்கிறதா இங்கே இருக்கவங்க நம்புகிறாங்க. கோயிலோட உட்பிரகாரத்திலேயே சப்த மாதாக்களோட சிலையும் இந்த கோயிலை ஞான உலா அருள உதவிய அரசர்களோட சிலையும் இங்கே அமைஞ்சிருக்கு. ஒரு புறத்தில் விநாயகரோட சிலையும் இருக்குது, நாகர்களோட சிலை. இதை தாண்டி சூரியனாரோட சிலையும் இருக்குது. கோயிலோட உள்பிரகாரங்கிறத நீங்கள் பாருங்கள். இவங்க தான் சேரமான் மற்றும் சுந்தரரோட சிலை. இவர்கள் தான் ஞான உலா என்ற நூலை எழுதுவதற்கு இங்கிருக்கும் ஐயனாருக்கு உதவியவர்கள், உதவிய அரசர்கள். கோயிலோட உள்பிரகாரம் கல் கட்டுமானத்தால் ஆனது. கல் கட்டுமானத்தாலான ஒரே ஐயனார் கோயில். ராஜகோபுரத்தோடு அமைஞ்சிருக்க ஐயனார் கோயிலும் இது மட்டும்தான். இந்த கோயில் பல்வேறு வகையான வரலாற்று சிறப்புகளும் வரலாற்று கதைகளும் கொண்டது. அதை பற்றி நம்ம பேசணும்னா தனியாக ஒரு வீடியோ தான் போடணும். அதை பற்றி இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் இந்த கோயிலோட வரலாறு சம்பந்தமான அனைத்து விதமான கல்வெட்டுகளும் செதுக்கப்பட்டிருக்கு. வெளியில் ஒரு சின்னதாக ஒரு கருப்பு சாமி சன்னதியும் ஒரு அம்மனோட சன்னதியும் இருக்குது. கோயிலோட ஒவ்வொரு கல் தூண் கல் படிமத்திலையும் கல்வெட்டுக்கள் வெட்டப்பட்டிருக்கு. அவ்வளவும் இதோட வரலாறு சொல்லக்கூடிய கல்வெட்டுக்கள். இந்த கல்வெட்டுக்களை தாண்டி நம்ம ராஜகோபுரத்தை பார்க்கலாம். ராஜகோபுரத்தில் அழகாக ஐயனார் வீற்றிருக்கார். பல குடும்பங்களுக்கு சாஸ்தா என்ற பெயரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமும் இந்த ஐயனார் தான். ஐயனார் ஒரு அறிவு ஞான உலா அப்படிங்கிற ஒரு அறிவு நூலை நமக்கு வழங்கியவரும் ஐயனார் தான். ஐயனார் கோபுரத்தின் மேலே அழகாக வீற்றிருக்கிறாரு. இந்த கோயிலை சுற்றி பல்வேறு கதைகளும் பல்வேறு வரலாற்று சம்பவங்களும் இருக்குது. அதை இன்னொரு இதில் நம்ம பார்க்கலாம். இந்த கோயிலில் நேர்த்திக்கடனாக தேங்காய் உடைக்கிறாங்க. பல்வேறு எண்ணிக்கையில் உடைக்கும் பொழுது பல்வேறு பலன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. ஐயனார் வாகனமான இந்த ஒற்றை யானையே பல்வேறு வரலாற்று தகவல்களை நமக்கு சொல்லுது. ஐயனாரையும் ஐயனாரின் வாகனத்தையும் வணங்கிட்டு திருப்பட்டூர் வீடியோ சீரியஸை நான் இத்தோடு முடிச்சுக்கிறேன். இது மாதிரி இன்னும் வீடியோக்கள் வருவதற்கு உங்கள் ஆதரவை நமக்கு தாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.